வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களோட விவசாய பணியை பத்தி கொஞ்சம் எனக்கு சொல்ல முடியுமா?
தாராளமாக சொல்கிறேன் நான். வாங்க போவோம் நம்ம வயக்காட்டுக்கு. ரொம்ப சந்தோஷம்.
சொல்லுவீங்களா?
எங்கள் வயலுக்கு வந்து நீங்கள் பார்க்க ரொம்ப சந்தோஷம்.
இவங்கெல்லாம் இதை எதுக்காக தோண்டிட்டு இருக்காங்க?
அப்புறம் புல் இருக்கும், புல்லை பூரா வெட்டி எடுத்து சுத்தமாக்குவாங்க.
ஆ. ஆ.
சுத்தமாக்கி இன்னொரு உழவு உழுது தான் அதுக்கு பிறகு தான் இது நடணும்.
ம். இது என்ன மிஷின், என்ன பண்றாங்க?
இது வந்து உழவு மிஷின்.
ஆ.
இது சீக்கிரமாக உழுது தந்துடும். மாட்டு உழவோட இது ரொம்ப லேசாக உழுதுடும்.
இது என்னது, பார்க்க சோலார் மாதிரி இருக்குது. இந்த வயக்காட்டுல தண்ணி எப்படி விடுவீங்க?
சோலாரு, சோலார்லேருந்து நமக்கு இந்த போர் இருக்குது.
ஆ.
இந்த போர் இதுலேருந்து போரில் போட்டு அந்த சோலாரு சக்தி வந்து மின்சாரமாகி இது தண்ணி இழுக்கும்.
ஆ. ஆ. உங்க மிஷின் நடுவைய பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆறு நம்ம பார்த்தோம்ல நாற்று, அது நாற்று ஆறு நாற்றை போடணும். இது பன்னெண்டு நாற்று நட்டுக்கிட்டே போகும். நடு தம்பி நடுறா பாரு.
இதை நான் ஓட்டி பார்க்கலாமா?
அழகா தாராளமாக ஓட்டலாம். நீ ஓட்டி பாரு.
என்ன உரங்கள்லாம் இந்த இதுக்கு போடுறீங்க?
முதல்ல தொழு உரம் அடிக்கணும்.
ம்.
தொழு உரம்னா நாங்கள் முந்தியெல்லாம் குருணின்னு சொல்லுவோம். எட்டு சென்ட்டுக்கு ஒரு ரெண்டு மாட்டு வண்டி எல்லாம் மூணு மாட்டு வண்டி அடிக்கணும்.
ம். ம்.
அதே மாதிரி இப்பவும் டிராக்டரில் வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
அடுத்தாப்புல நடும்போது இயற்கை உரத்தை தவிர வேறு வழி கிடையாது. அதனால் காம்ப்ளெக்ஸு, யூரியா இதையும் சேர்த்து போடுவோம் கொஞ்சம் கொஞ்சம்.
ம். ஆ.
ஒரு பத்து நாள் கழித்து சிங்சல்பேட்னு ஒரு உரம் இருக்குது, அதை ஏக்கருக்கு ஒரு அஞ்சு கிலோ போட்டுருவோம்.
ம். ம். ஆ.
பதினஞ்சா பதினஞ்சாவது நாள் களை எடுக்கணும்.
ஆ.
களை எடுத்துட்டு யூரியாவும் பொட்டாசும் வேப்ப புண்ணாக்கும் கலந்து ஒரு ஏக்கருக்கு இருபத்தி நாலு கிலோ யூரியா வீதம் போட்டுருவோம்.
ம். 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 ஆ.
அடுத்தாப்புல மூணாவது உரமாக அது ஒரு முப்பத்தாறு முப்பத்தி இப்போ இது பதினஞ்சா அது ஒரு முப்பது நாளில் இதே மாதிரி ஒரு உரம் போடணும்.
ம். ம். ம்.
கடைசியில் கதிர் வரும்போது பொட்டாசும் சல்பேட்டும் ஏக்கருக்கு இருபத்தி நாலு இருபத்தி நாலு கிலோ, அதாவது ரெண்டு ரெண்டு கிலோ சேர்த்து போட்டோம்னா கதிர் ஒன்று போல் வந்துடும்.
ம். ம். ஆ.
இவ்வளோ தான் விவசாயத்துக்கு உரம் போட வேண்டியது.
ம்.
ஆனால் தண்ணி எப்பவும் நான் சமமாக நிற்கணும்.
ம்.
அப்படி இல்லைன்னா களை பற்றும், எல்லாம் பயிர் வாடி போகும், எல்லாம் இருக்கால களை தண்ணி நிறைய சமமாக நிற்கணும்.
ம். இது என்ன தோட்டம்?
இது வந்து தென்னந்தோப்பு உண்டாக்கியிருக்கேன் நான்.
ஆ.
ஒரு அரை ஏக்கரில் ஐம்பது சென்டில் ஒரு நாற்பத்தி அஞ்சு கன்று வச்சுருக்கேன்.
ம். ஆ.
இதுக்கு ஊடையில் வாழை கிடக்கு.
ம்.
இந்த இது வச்சு ரெண்டரை வருஷம் ஆச்சு.
ஆ.
இப்பவே வாழை வர ஆரம்பிச்சிட்டு.
ஆ.
அதனால் கடவுளுக்கு சித்தமானா இன்னும் ஒரு மூணு வருஷத்தில் மூணு ஆறு மாதத்துல எல்லாமே பாலை வந்து கொலை தள்ளி தென்னங்காய் காய்க்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ஆ.
இளநீ காய்க்க ஆரம்பிச்சிடும். அப்போ இளநீ நிறைய பறிக்கலாம்.
ஆ. ம்.
இது எனக்கு ஊடு பயிராக நான் மாமரம் நட்டு வச்சுருக்கேன், ஒரு பதினஞ்சு மரம் போல்.
ம்.
அது நட்டு ஒரு ரெண்டு வருஷம் தான் ஆச்சு.
ஆ.
இது வந்து சீக்கிரமாக காய்ச்சிருக்கு, அதனால் காய்க்க ஆரம்பிச்சிச்சு.
ஆ. ம். விவசாயம் தான் நம்ம நாட்டோட முதுகெலும்புன்னு சொல்றாங்க. ஏன் அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார்னு தான் சொல்லியிருக்காரு. விவசாயம் செய்யலைன்னா நமக்கு இப்போ சாப்பாட்டுக்கு எதுவுமே கிடைக்காது. விவசாயம் செய்தால் நெல் கிடைக்கும், சோளம் கிடைக்கும், கடலை கிடைக்கும், கம்பு கிடைக்கும், பயிர் தானிய வகைகள் எல்லாம் கிடைக்கும், இயற்கையான மருந்துகள் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஆனால் நம்ம நாடு வந்து பரந்த விவசாயம் உள்ளது.
ம்.
அதனால் விவசாயம் தான் நம்ம நாட்டின் முதுகு எலும்புங்கிற எந்த விதமான சந்தேகமே கிடையாது.
அ விவசாயத்துல நஷ்டமா இருக்குன்னு பாதி பேர் வந்து இறந்து போயிருக்காங்க.
ஆமாம்,
அத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
விவசாயத்தில் நஷ்டங்கிறது ஒன்றும் வராது.
ம்.
நம்ம பாடுபட்டு அதுக்குள்ள பலன் உண்டு.
ம்.
போன தடவை எனக்கு எல்லாரும் சொன்னால் நஷ்டம்தான் வரும் வாத்தியாருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஆனால் எனக்கு ஒரு மேனிக்கு மேலே தான் அடிச்சுது, நினைச்சா.
ம்.
அதனால் விவசாயத்தில் நஷ்டம் வராது. நம்ம பாடுபடணும், நம்ம அதில் உழைக்கணும், நம்ம மனசை அதில் முழு மூச்சாக ஈடுபடுத்தணும். நம்ம வேலையை அதில் முழு மூச்சாக ஈடுபடுத்தும் போது, இப்போ என்னைய பாரு நான் எப்படி இருக்கேன், அப்போ முழு மூச்சாக நம்ம வேலை செய்யும்போது நானும் நான் நட்டேன் அப்போல நிற்பான், கர்த்தர் விளைய செய்வார்.
ம்.
கடவுள் நிச்சயமாக நமக்கு என்ன தருவார், பலன் தருவார். அதனால் நம்ம சோர்ந்து போக வேண்டிய அவசியமே கிடையாது. இதில் நமக்கு நஷ்டமே வராது. இன்னைக்கு நஷ்டம் வந்தாலும் நாளைக்கு நம்ம கை தூக்கி விடும்.
ம்.
இப்போ வாழை சாஞ்சி கிடக்குன்னு சொன்னேன், தென்னை வந்துட்டுனா என்ன ஆகும்?
ஆ.
ஒரு கொலை என்ன ப பதினஞ்சு காய் இருபது காய் வரும்.
ம்.
அந்த இருபது காய் என்ன ஆகும்? இருபது ரூபாய்க்கு விற்கும். அப்போ நானூறுரூவாய்க்கு போகுது ஒரு கொலை.
ம். ஆ, ஆ.
அப்போ நான் லாபம் வருதா நஷ்டம் வருதா? அதனால் நஷ்டங்கிறது விவசாயத்தில் கிடையாது. விவசாயத்தை ஈடுபாடோடு செய்யணும்.
ம். அரசாங்கம் இத பத்தி உங்களுக்கு எதுவும் செய்ய வேண்டியது இருக்கா?
அரசாங்கம் வந்து எங்களுக்கு செய்ய வேண்டியதுன்னு ஒன்றும் இல்லை. எங்களுக்கு இந்த உரம் ம இங்கெல்லாம் கொஞ்சம் மானிய விலையில கொடுத்தா நல்லாயிருக்கும். தட்டுப்பாடு இல்லாமல் தந்தா இருக்கும், தந்தால் நல்லாயிருக்கும்.
ம்.
ஏன்னா நாங்கள் இப்போ போய் யூரியா கேட்டால் யூரியா இல்லை, எங்களுக்கு இந்த ஆதார் கார்டை கொண்டா ரெண்டு மூடை தான் தருவாங்க.
ம்.
நாங்கள் ரெண்டு மூடையை கொண்டு நாலு ஏக்கரில் எப்படி போட போட முடியாது.
ம். ம்.
எங்களுக்கு தேவையான உரத்தை அவங்க மானிய விலையில் தரணும். எல்லாருக்கும் மானியம் கொடுக்கணும். இப்போ ஸ்கூல்லேருந்து முதியோர் வரைக்கும் இறக்க ஆட்கள் வரைக்கும் மானியம் கொடுக்காங்க கவர்மெண்ட்டில்.
ஆ.
அப்போ எங்கள் விவசாயத்துக்கு தந்தானே, விவசாயம் தானே முதுகெலும்பு, விவசாயத்துக்கு நல்ல மானியம் தரலாம்.
ம்.
அது மட்டும் இல்லை, இந்த நூறு நாள் வேலைக்கு ஆட்களை அனுப்புகிறாங்கல்ல, அதை இந்த விவசாயத்துக்கு அவங்க பயன்படுத்தலாம்.
ம். ம். ஆ.
இப்போ அதுக்கு அதுக்கு நான் என்ன சொல்கிறேன், விஓட்ட கேட்கணும். விஓ அவர் பத்து அடங்கல்னு ஒரு சர்டிஃபிகேட் தருவார்.
ம்.
அதை வச்சு இந்த இவர் இந்த இத்தனை ஏக்கர் நஞ்சம் நட்டுருக்காரு, எல்லாம் பருத்தி போட்டிருக்காரு, எல்லாம் கரும்பு போட்டிருக்காரு, எல்லாம் வாழை போட்டிருக்காரு, இவருக்கு இந்த ஆள் தேவை அப்படின்னா அந்த நூறு நாள் வேலைக்கு போகிற ஆட்களை இங்கே அனுப்புனாங்கன்னா எங்களுக்கு பயனாக இருக்கும். இப்போ ஆளே கிடைக்க மாட்டேங்குது.
ம். ம்.
விவசாயத்துக்குன்னு ஆட்களே வரது இல்லை, பெண்களோ யாருமே வரது இல்லை. எங்களுக்கு தான் அங்கே வேலை இருக்குன்னு அங்கே போய் சும்மா இருந்துட்டு வந்தாலும் அவங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். அதை நம்ம குறை சொல்ல முடியாது, அது கவர்மெண்ட் கொடுக்கு. அதை அவங்க இங்கே பயன்படுத்தும். விவசாயத்துக்கு என்ன செய்யணும், மாற்றி விட்டாங்கன்னா எங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். எங்களுக்கு பாதி கூலி அவங்க வாங்கிடலாம். அவங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா சம்பளம் கொடுக்காங்கல்ல, எங்கிட்ட நூறுரூவா வாங்கிடலாம்.
ம்.
பத்து ஆள் அனுப்பணும், உங்களுக்கு பத்து ஆள் வேணுமா, நான் ஆயிரம் ரூபா தா அப்படின்னு நாங்கள் கொடுத்துடுவோம். அப்போ எங்களுக்கு வேலை நடக்கும்.
ம்.
இப்போ வேலையே நடக்க மாட்டேங்குது, கஷ்டப்பட வேண்டியது. இதுதான் கவர்மெண்ட்டில் இதை செஞ்சாங்கன்னா எங்களுக்கு நல்லாயிருக்கும். மானியம் கொடுக்கணும், விவசாயத்தை ஊக்குவிக்கணும். இந்த நூறு நாள் வேலையை இங்கே செய்யறதுக்கு அவங்க ஏற்பாடு பண்ணால் நல்லா. அதுக்கு வழி இருக்குது, நிறையா வழி இருக்குது, ஆனால் செய்ய மாட்டேங்காங்க.
உங்க நேரத்தையும் உங்க வேலையும் ஒதுக்கி எனக்காண்டி உங்க விவசாய பணியை பத்தி சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. நீங்கள் எங்கள் வயலுக்கு வந்து எங்களை பேட்டி கண்டதுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் வாழணும், வளரணும், கூலி வாழணும்னு வாழ்த்துக்கிறோம். உங்களை எல்லா நலமும் பெற்று வாழணும்னு வாழ்த்துக்கிறோம்.